பலதரப்பட்ட பயிர்களை வச்சு vivasaayam செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த விவசாயத்தில் எல்லாமே இயற்கை முறையில் இருக்குன்றப்ப ரொம்ப கேட்க மகிழ்ச்சியாக இருக்கு இல்லையா? அந்த இயற்கை விவசாயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம ஐயா Seenidurai அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. வாங்க ஐயா கிட்ட கேட்டு நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்ங்க.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோங்க.
இப்போ பலதரப்பட்ட பயிர்கள்லாம் நம்ம 3.5 ஏக்கர் நிலத்தில் பயிர் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. என்னென்ன பயிர்கள்லாம் போட்டிருக்கீங்க?
விவசாய நிலம் வந்து குப்பிச்சூர் கிராமத்திலே இருக்குதுங்க. டெய்லி வந்து வீட்டிலேருந்து வந்துடுவோம். பலதரப்பட்ட பயிர் செஞ்சிருக்கிறோங்க. இதில் இந்த பூமியில் வந்து தென்னை, குறுமிளகு, அப்புறம் தேக்கு, வாழை, இடையில வந்து மகாகனின்னு ஒன்றுங்க, அதுவும் வச்சிருக்கோம். முக்கியமாக வந்து மகாகனிக்கெல்லாம் வந்து நாங்கள் எந்த விதமான ஒரு இது செய்கிறது இல்லைங்க. நட்டு விட்டு அதோட செய்ய தேக்கம் அப்படித்தாருங்க, எந்த இதுவும் செய்யல. குறுமிளகு வச்சிருக்கோங்க. தென்னைக்குள்ளே ஊடு பயிரை வச்சிருக்கிறோம். சிலர் வந்து தென்னைக்குள்ளே வந்து இந்த ஜாதிக்காய் போடுறாங்க, அப்புறம் இந்த கொக்கோ இதெல்லாம் வைக்கிறாங்க. எனக்கு அது பிடிக்கலைங்க.
ம்
ஜாதிக்காய் வந்து இருந்து அந்த இடத்துல இருந்து பண்ணால் தான் ஜாதிக்காய் வந்து இது பண்ண முடியுங்க. அது வேலைப்பளு அதிகங்க. இது குறுமிளகு வச்சுற காரணம் என்னன்னா, தோட்டக்கலை ஆனைமலை வந்து வேளாண்மை துறையிலேருந்து தோட்டக்கலை துறையிலேருந்து குறுமிளகு நாற்று கொடுத்தாங்க.
ம்
அந்த நாற்றை வச்சு விட்டோங்க. இதுக்குன்னு தனி அந்த பராமரிப்பு நாங்கள் பண்ணுறதில்ல.
பராமரிப்பு பண்ணலை.
பராமரிப்பு பண்ணது தனியாக உரம் கொடுக்குறதில்ல. தென்னைக்கு என்ன செய்கிறோமோ அது எனக்கு குறுமிளகு செய்கிறோம்.
ம்
ஈல்டு வந்து வருதுங்க ஓரளவு பரவாயில்ல, தப்பில்லை.
ம்
இந்த வருஷம் வந்து மழை அதிகமாக பேஞ்சனால இந்த பகுதியில் என்னுடைய பூமி ரொம்ப தாழ்வான பகுதியில் இருக்கிறனால உரம்பெடுத்து தண்ணி எக்கச்சக்கமாக நின்று கொஞ்சம் குறுமிளகு செடியே காஞ்சி போயிட்டுதுங்க.
ம் ம்
போன வருஷம் வந்து நான் ஒரு 10 செடி தான் இருக்குங்க. ஒரு 7, 8, 10 கிலோ அளவுக்கு குறுமிளகு எனக்கு கிடச்சிது ஈல்டு.
ம்
ஆனால் விலை வந்து நான் 800 ரூபாய்ன்னு கொடுத்தேன் கிலோ.
ம்
கடையிலேயே லோக்கல்லையே வந்து வாங்கிட்டாங்க. எங்கள் வீடு தாய் போக ஒரு 10 கிலோவுக்கு விலை கொடுத்தவங்க.
விலை கொடுக்குறீங்க.
இது தப்பு இல்லைங்க.
ம்
எனக்கு வந்து கிலோ 800 ரூபாய்ன்னு கொடுத்தாலும் எந்த ஒரு இதுவும் இல்லை.
ம்
எந்த ஒரு இதுக்கும் வந்து அதுக்கு வந்து தனியாக எதுவும் செய்யலைங்க. நாங்கள் இந்த தென்னை கொடுக்குற உரம் தான் சத்தியம் பயோவிலேருந்து ஆர்கானிக் உரம் வாங்குவாங்க.
ம் தென்னைக்கு கொடுக்குறது
அதை நான் 2008லேருந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். அதே உரம் தான் இந்த பாக்கு இதுக்குன்னு தனியாக வைக்கல. தென்னை கொடுக்குற உரத்தை அதே எடுத்துக்குது.
அதே எடுத்துக்கிறது.
இது வந்து தப்பு இல்லைங்க.
ம்
வாழையும் வைக்கலாம். சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஊடுபயிர் செய்கிறதே இல்லைங்க.
ம்
ஊடுபயிர் செஞ்சோம்னா அந்த தென்னைக்கு ஒரு நல்ல இதுங்க, தென்னை வந்து நல்லா இருக்கும்.
நல்லது. ம்
அப்புறம் ரசாயனத்தை பயன்படுத்துகிறாங்க. ரசாயனத்தை பயன்படுத்தி படுத்தி இந்த மண்ணே பூரா நாசமாகி போச்சுங்க.
ம்
நமக்கு ரசாயன உரம் பயன்படுத்த விருப்பம் இல்லைங்க. ஆர்கானிக் உரம் இதுதான் பயன்படுத்துகிறோங்க.
ஆர்கானிக் தான் பயன்படுத்துறீங்க முழுக்க முழுக்க.
ஆர்கானிக் தான் பயன்படுத்துகிறோம்.
அதோட நம்ம சத்தியாக்கிறோம்.
சத்தியம் பயோ இதுதானுங்க.
ம்
எனக்கு மெம்பர்ஷிப் எல்லாம் கொடுத்துருக்காங்க, கார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. எனக்கு மாதத்துக்கு ஒருக்கா கூப்பிடுவாங்க. அதுலேருந்து மதுரையிலேருந்தே கூப்பிடுவாங்க.
ஐயா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிளகு வந்து ஒரு கொடி வகை.
ஆமாங்க.
இது நீங்கள் தென்னையோட மட்டும்தான் போடுறீங்க. இந்த பயிரை தவிர வேறு எந்தெந்த பயிர்களோடலாம் நம்ம வந்து
இது வந்து தென்னையில் போடலாமுங்க. தேக்கு மரம் வந்து அதுலேயும் வைக்கலாம். பாருங்க, அங்கே பாருங்க, தேக்கு மரத்துலேயே வந்துடுது.
ம்
அதாகவே இந்த தென்னை போடுறது அப்படி தேக்கு மரத்தில் உடந்துடுது.
ம்
பாக்கு மரத்துலேயும் வைக்கலாமுங்க.
எந்த மரத்தில் வேணாலும் ஒரு பெலா மரம் வச்சுருக்கோங்க. பெலா மரம் இதுலேயும் வேணாலும் வச்சு விடலாம், வந்துடும் குறுமிளகு.
மிளகு சாகுபடி பண்ணுறதுக்கு ஏற்ற காலம் என்ன?
காலம் வந்து இப்போ வந்து இப்போ இதில் வந்து பிஞ்சு வந்துருக்குங்க. இப்போ தான் இது வந்து ஒரு 4-5 மாதம் ஆகுங்க.
4-5 மாதம்
4-5 மாதம் ஆயிரும். அறுவடை பண்ணாது எந்த மாதத்தில் அறுவடை பண்ணலாங்கிறது நம்ம குறித்து வச்சோம்னா ஞாபகம் வருங்க.
தெரியும்.
இப்போ இதில் வந்துங்க வேறு பிஞ்சு, இது வந்து பிஞ்சு இன்னும் இந்த மிளகு திச்சோடு வருங்க. இது வந்ததுக்கு பிறகு இதில் இருக்கிறதுல வந்து ஒன்று வந்து பழுக்கு சேப் கலர் பழமாகுங்க. அந்த சேப் கலர் பழமாயிட்டுனா அப்போ பறிச்சிடலாமுங்க.
அப்போ பரிசல்.
அதை வந்து இந்த காம்போடு இதோட பறிப்புங்க. இதோட பறித்து எடுத்துடுறோம். கிள்ளி எடுத்துடலாமுங்க. கிள்ளி எடுத்துட்டோம்னு சொன்னால் எடுத்து கொண்டு போயிங்க. அந்த தீப்புறம் கையில் தேய்ச்சோம்னா அந்த மிளகு பூரா தனியாக விழுந்துரு. காலில் கீழே கும்மியாக கொட்டிங்க. காலில் மிதிச்சோம்னு சொன்னால் அந்த மிளகு தனியாக வந்துரு, அந்த இது வந்து தனியாக இருக்குது. அதை அழுங்காமல் அரிச்சு எடுத்து கையில் எடுத்து நம்ம எடுத்து அக்கடை போட்டு மிளகு வந்து வெயில் போட்டோம்னா காஞ்சி கருப்பு கருப்பு கலர் ஆகிருங்க.
கருப்பு கலர் ஆயிரும்.
நல்ல மிளகாக இருக்குது நம்மளுக்கு. இது வந்து நாங்கள் வெட்டுறது வந்து பன்னீர் ஒன்றுங்கிற வெரைட்டிங்க.
பன்னீர் 1.5 வெரைட்டி.
பன்னீர் ஒன்.
வேறு என்ன வெரைட்டிலாம் இருக்குது?
வேறு வந்து கரிமுண்டான்னு ஒன்று இருக்குதுங்க, அது நல்லா இருக்குங்கிறாங்க. தோட்டக்கலை துறையில் வந்து கேட்டேங்க, இந்த பன்னீர் ஒன்று கொடுத்தாங்க. அப்போ கொண்டு வந்து கொடுத்தாங்க அவிய.
இல்லை இப்போ பொள்ளாச்சி முழுவதுமே இந்த ரகங்கள் மட்டும் தான் போடுறாங்களா இல்லை வேறு எதுவும்?
இல்லைங்க, கரிமுண்டா வைக்கலாம், வைக்கிறாங்க. யார் யார் வச்சிருக்காங்க எனக்கு தெரியாதுங்க. நான் வச்சிருக்க தோட்டக்கலையும் கொடுத்தாங்க வச்சவங்க. அதே போல் வேட்டைக்கான்பூர்காரர் ஒருத்தர் சபாபதினு சேத்துமடை ரோட்டில் அவர் பூமி உள்ளே போகுங்க, அவர் வச்சிருக்காரு. இந்த மாதிரி வந்து கொடி படர்ந்து இருக்கு பாருங்க. இது மேலே போகாமல் வந்து டயரை சுற்றி விட்டோம்னா அந்த டயர்லேருந்தே கீழே வந்துடும் அப்படிங்கிறாங்க.
இதுக்கு மேலே ஏறக்கூடாதுன்றதுக்காண்டி டயரை சுற்றி விட்டுறணும்.
ஆமாங்க, மேலே போச்சா பறிக்கிறது சிரமம். நானே பாருங்க இதெல்லாம் கட்டி விட்றேன் கவுரு போட்டு. இந்தங்க கவுரு போட்டதே மேலே இருந்தெல்லாம் மடக்கி விட்டு இதெல்லாம் மடக்கி விட்டோமுங்க. இதெல்லாம் மடக்கி விட்டு தான் கவுரு போட்டு கட்டினோம், கட்டி விட்டுருக்குறோம். இன்னும் மேலே போகுது. அடுத்த சீசன் காய் பறிக்கிறப்ப பறிச்சுட்டு அதை மறுக்க மடக்கி விட்டுருவோம். கீழே மடக்கி ஒரு டொயினா அல்லது இதாக போட்டு கட்டி விட்டோம் மேலே போகாதுங்க, டயரு போகாது.
மேலே போகாது.
கீழே இருந்ததுன்னா நம்மளுக்கு பறிக்கிறதுக்கு சுலபங்க. மேலே இருந்தால் ஏணி வச்சு பறிக்கணும்.
ஏறி ஏணி வச்சு தான் பறிச்சோம்.
ஏணி வச்சு தான் இதெல்லாம் பறிச்சோம் நாங்கள், ஏணி வச்சு தான் பறிச்சோங்க. சப்போட்டா வச்சிருக்கிறோம். இது வந்து பாருங்க இப்போ பிஞ்சு வந்துருக்குது. சப்போட்டா வந்து இப்போ பிஞ்சு வந்திருக்குங்க. இனி இது பெருசாகும், விலைக்கு விற்றுலாமுங்க, வைக்கலாம். இதுக்குன்னு தனியாக இது நாங்கள் செய்கிறது இல்லைங்க. இந்த தென்னைக்கு பாயிற தண்ணி தான் அது. தண்ணி வேணா வெள்ளம் வேண்டாட்டுமே ஒன்றும் தப்பு இல்லைங்க. இது வந்து மானாவாரியம் கூட வருங்க. நாங்கள் வந்து ஒரு சின்ன டியூப் போட்டிருக்கணும். சின்ன ஓஸ் போட்டு இந்த ஓஸ் போட்டு கொஞ்சமாக தண்ணி போகிற மாதிரி பண்ணிகிட்ருக்கோங்க. இதுக்கு சப்போட்டாவுக்கு இவ்வளோ தானுங்க. உரங்கிற இது நான் இது வரைக்கும் கொடுக்கல. நாற்று வச்சு விட்டோம், அதோடு சரிங்க. இப்போ ஓரளவுக்கு வந்துடுது. இனிமேல் தான் அதில் உரம் கொடுக்கணும். இந்த தென்னை கொடுக்குற உரத்தை வந்து ஆர்கானிக் உரமே இதுக்கும் கொடுத்துக்கலாம்ங்க இப்போ முடிவில் இருக்கேனுங்க.
3.5 ஏக்கரில் எவ்வளோ சப்போட்டா வச்சுருப்பீங்க, எவ்வளோ தேக்கு வச்சுருக்கீங்க, எவ்வளோ மற்ற ஊடு பயிரெல்லாம் பயிர்கள்?
இது வந்து ஒரு 2 அண்ணன் வச்சுக்கோங்க சப்போட்டா.
வாழை அங்கங்கே கொஞ்சம் இருக்குதுங்க. தேக்கு ஒரு 10-30 எண்ணம் இருக்குங்க. அங்கே இருக்குது பாருங்க, அங்கே இருக்குது பாருங்க, கீழே இருக்குது தேக்கு. மாமரம் வச்சுருக்கோங்க. அதுபோக வந்து இந்த அத்தி மரம் ஒன்று வச்சுருக்கோங்க. இதெல்லாம் வச்சுருக்கோங்க. இதெல்லாம் ஒவ்வொன்று நம்ம சாம்பிளுக்கு இருக்கட்டு.
தென்னையோட இத்தனை பயிர்களை நீங்கள் ஊடு பயிராக போடலாமா? ஏன்னா பல பரப்பட்ட பயிர்கள்லாம் பண்ணுறதுனால போடலாமா?
அதெல்லாம் வைக்க அதில் ஒன்றும் தப்பே இல்லைங்க. தென்னை வந்து இடைவெளி தானே வைக்கிறோங்க. தென்னைக்கு இடைஞ்சு இல்லாமல் இருக்குது இது. இப்போ இந்த சப்போட்டா அந்த தென்னைக்கு இந்த தென்னைக்கு ரெண்டு தென்னைக்கு இடையில வச்சிருக்கோம். இதனால அந்த தென்னைக்கு இந்த தென்னைக்கு பாதிப்பு இல்லைங்க. இப்போ இது போடுறாங்க, கொக்கோ போடுறாங்க, 5 அடிக்கு ஒன்று வச்சு போடுறாங்க. தென்னை மரத்துக்குள்ளே ஒரு பாடு இருக்குது, அதனால தென்னை மரம் பாதிப்பு இல்லைங்க.
இப்போ தென்னை மரத்துக்கு காண்டாமிருகம் வந்து தாக்குதல், இந்த மாதிரி பூச்சி தாக்குதல்லாம் இருக்குது. அதே மாதிரி சப்போட்டா மரத்துக்கோ தேக்கு மரத்துக்கோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் பயிர்களுக்கு வரும்.
தேக்கெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அப்படி இது வரைக்கும் தேக்கெல்லாம் எந்த நோயும் வந்ததில்லை. நாம் அதுக்கு ஒரு பக்கமும் பண்ணுறது இல்லைங்க. தேக்கு வந்து நட்டு விட்டோம்னா அது பாட்டில் மழை இதுலேயே வளர்ந்து பாருங்க. அங்கே இருக்கிற மரம் 10 வருஷத்துக்கு மேலே ஆச்சு வளர்ந்துட்டுங்க. பாருங்க, இங்கே ஒரு மரம் இருக்குது தேக்கு வளர்ந்துடுது, இங்கே ஒரு மரம் வளர்ந்துருக்குதுங்க. என்ன இந்த தேக்கு வந்து என்னங்கன்னா தலைக்கு விழுகு, இலை வந்து அந்த சீசனுக்கு வந்து இலையெல்லாம் காஞ்சி விழுகு, அது வந்து மண்ணில் மக்கி போயிடும்.
சராசரி தேக்கு எத்தனை வருஷத்தில் வளர்ச்சியை கொடுத்து உங்களுக்கு விளைச்சலை கொடுக்கும்?
தேக்கு வந்துங்க வேருங்க நட்டு விட்டு அது எப்படிங்கன்னா ஜூன் தென்மேற்கு பருவமழை இருக்குதுங்க. தென்மேற்கு மழை வந்து நம்மளுக்கு கோவை மாவட்டத்தில் வந்து மே மாதம் கடைசியில் ஆரம்பிக்கும். சில இடத்துல ஜூன் மாதத்தில் ஆரம்பிக்கும், ஜூன் கடைசியான நாள் ஆயிரும். அந்த பருவமழை வர காலத்தில் தேக்கு நட்டு விட்டோம்னா வேறு இவ்வளோ நிலம் இருக்குங்க. அந்த வேரை வந்து காய் வந்து முளைக்க வச்சு கொடுப்பாங்க. அதை வந்து நட்டு விட்டோம்னு சொன்னால் மழையிலேயே வந்துடுங்க. வளர்ந்துட்டுனா தேக்கு காயாது சீக்கிரம். அது வந்து ஒரு 25 வருஷம் 30 வருஷம் ஆகணும். பார்டரில் வச்சு விட்டுலாங்க. நம்ம வச்சு நம்ம பவுண்ட்ரி பார்டரில் வச்சு விட்டோம்னா இது நல்லா வளர்ச்சி அடையக்கூடிய மரம்ங்க. ஒரு 25 வருஷம் 30 வருஷம் ஆச்சுன்னா ஒரே நேராக போகுங்களாமா. இது வந்து சிப்பு கப்பலுக்கு செய்யறதுக்கு இந்த மகாகனி இதுதான் வந்து பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது எப்படி நமக்கு தெரியாதுங்க. இப்போ தான் நாங்கள் நட்டிருக்கிறோம். ஒரு இந்த தோட்டத்தில் ஒரு 100 நாற்று நட்டிருக்கிறோங்க. இன்னொரு பக்கம் ஒரு 200 நாற்று நட்டிருக்கிறோம். இது வந்து ஒரு 25 வருஷம் 30 வருஷம் ஆகணுங்க. பார்டரில் நட்டு விட்டோம்னா நல்லா வந்துடும், வளர்த்தி ஒரே நேராக போகுங்க. கிளைகள்லாம் ஒன்றும் வராதுன்றாங்க. தேக்கு மரம் ஒரே நேராக போகும்.
தேக்கும் மகாக்கனியும் ஒரே இடத்துல வச்சுருக்கீங்க. இது போக வந்து தென்னை போட்டிருக்கீங்க, பக்கத்தில் சப்போட்டா போட்டிருக்கீங்க, பாக்கு வேற போட்டிருக்கீங்க. இப்படி பல பயிர்களை ஒரே இடத்துக்குள்ளே வச்சு ஒரே தன்மையில் வளர்க்க முடியுமா?
இல்லை, இதுகளுக்கெல்லாம் ஒரு இது இல்லைங்க. இதுக்கு வந்து உரம் கொடுக்கறதோ நீர் பாசறதோ எதுவும் இல்லைங்க இந்த மகாகனிக்கெல்லாம்.
வறட்சி அது பாட்டில் அது வளர்ந்துட்டே இருக்குங்க.
ம்.
என்னங்க தேக்கு அப்படி தேனுங்க, உரம் தண்ணி எதுவும் தேவையில்லை தேக்கு. சப்போட்டாவுக்கு வந்து கொஞ்சம் வறட்சி காலத்தில் தண்ணி கொஞ்சம் விடணுங்க. கொஞ்சம் சப்போட்டா வந்து ஈல்டு வரக்கூடியது. இதெல்லாம் ஈல்டு வராதுங்க. மரமாகி ஒரு 30 வருஷம் 40 பிறகு மரத்தை தான் விற்க போகிறோம். நாம தேக்கு மகாகனியில் மரத்தை தான் விற்க போகிறோங்க. இது அப்படியெல்லாம் காய் ஆக்கக்கூடியது. பழம் வந்து சப்போட்டா பழம் விற்பனையாகும். அதுக்காக அது கொஞ்சம் உரம் கொடுப்போம், தண்ணி பார்ப்போங்க. இதுகளுக்கெல்லாம் தண்ணியும் பாய்ச்சல உரம் வைக்கிறது. நட்டுவிட்டா அது பாட்டில் அது வளர்ந்துட்டே இருக்குங்க.
எங்கள் சத்யம் அக்ரோ கிளினிக்குடைய சர்வீஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது? உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா?
சத்தியம் அக்ரோ கிளினிக்குடைய சர்வீஸ் வந்துங்க சேவை நல்லா இருக்குங்க.
சந்தோஷம்.
அவங்க வந்து உரம் அந்த டயத்துக்கு கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் மாதத்துக்கு ஒருக்கானாலும் வந்து பார்க்குறாங்க, தோட்டத்தை வந்து விசிட் பண்ணுறாங்க.
ம்.
வந்து இந்த ஃபீல்டாக இருக்கிற வந்து பொள்ளாச்சியில் இருக்குதுங்க ஆஃபீஸ், அங்கேருந்து வருவாங்க. இப்போ வந்து நவீன் ஒரு தம்பி வந்திருக்கிறாரு. அவர் வந்து வாரத்துக்கு ஒருக்கானாலும் வந்துடுவாருங்க. வந்து பார்ப்பார் என்னைய.
ம்.
தோட்டத்தை வந்து பார்த்துட்டு வந்துட்டு நான் தோட்டத்தில் இல்லைன்னா ஐயா எங்கே இருக்கீங்கன்னு கேட்பார். இந்த இடத்துல இருக்கேன்னு சொன்னால் ஐயா நான் உங்கள் தோட்டத்தை வந்து பார்த்துட்டு வந்தேன், நல்லா இருக்குது, சேவை வந்து நல்லா இருக்குங்க. இன்னும் என்ன இது இன்னும் சிறப்பாக வளர்ச்சி அடைகிறதுக்குங்க என்னுடைய அபிப்பிராயத்தை சொல்லிடுங்க.
ம்.
இப்போ இந்த ஏரியா விவசாயிகளுக்கு வந்து இதை பற்றி யாருக்கும் பெரும்பாலும் தெரிஞ்ச விவசாயிகள் இல்லைங்க.
கண்டிப்பாக.
ஆர்கானிக் ஒரு சத்தியம் இது வந்து மதுரையிலேருந்து கொடுக்குறாங்க. இதனுடைய இது எப்படி இருக்குது, நம்ம விவசாயத்துக்கு வந்து எப்படி பயன்படுது, தென்னை மரத்துக்குன்னா தென்னை மரத்துக்கு எப்படி இருக்குது, அதை பற்றி தெரிஞ்ச விவசாயிகள் நிறைய பேர் இல்லைங்க.
ம். ம். ம்.
நிறைய விவசாயிகள் வந்து ரசாயன உரத்தை தான் பயன்படுத்தி இன்னைக்கு வரைக்கும் பயன்படுது. இது வந்து இன்னும் வந்து விவசாயிகளுக்கு பரவும்னு சொன்னால் ஒரு 10-15 விவசாயிகள் இந்த ஏரியாவில் ஆனைமலை தாலுக்காவில் சத்தியம் அக்ரோ கிளினிக்கினுடைய உரத்தை பயன்படுத்துகிற விவசாயிகளை கொஞ்சம் பேர்த்தையும் நான் கூட்டிகிட்டு போய் எப்படி தயார் பண்ணுறாங்க, இப்போ நாங்கள் சொல்கிறதுக்கு அவை நேரடியாக வந்து பார்க்குறதுக்கு நிறைய வித்தியாசங்கள் இருக்குதுங்க.
ம். கண்டிப்பாக, கண்டிப்பாங்கய்யா.
இதை ஒன்று செஞ்சீங்கன்னு சொன்னால் இன்னும் உங்களுடைய இது வந்து பிரபலமாக விவசாயிகளில் வந்து முக்கியத்துவம் பெறுங்க. இப்போ ஒரு சில விவசாயத்தை பயன்படுத்துகிறோம்.
கண்டிப்பாக. சரிங்க.
ஏன்னா அதை ஒன்று ஒரு முயற்சி பண்ணி செஞ்சீங்கன்னு சொன்னால் அதனுடைய பலன் வந்து விவசாயிகளுக்கு தெரிஞ்சுன்னா என்னென்ன கலக்கி இது பண்ணுறாங்க, மிக்ஸ் பண்ணுறாங்க ரசாயன உரத்துக்கு இதுக்கு அங்கே வந்து பார்த்து நேரடியாக இப்போ நீங்கள் வந்து எனக்கு தெரிஞ்சனால நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நாம் இதே பயன்படுத்திகிட்டு இருக்கிறோம்.
ம்.
அதை ஒன்று செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்ல முறையாக வளர்ச்சி அடையும், விவசாயிகளையும் பரவும்.
கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக, கண்டிப்பாங்க ஐயா.
அதான் என்னுடைய வேண்டுகோளுங்க. இது
உங்களுடைய கோரிக்கை எங்களுடைய நிறுவன தலைவர்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ந்துருவாங்க.
தலைவர் இடத்துல சேர்த்துங்க.
கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா விதமான இது பண்ணிட்டு இருப்பாங்க.
நாங்களும் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச விவசாயத்தில் சொல்கிறோம்.
எங்களுடைய சலுகைகள்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
நாங்கள் சலுகை நல்லா இருக்குங்க, அது குறையே சொல்ல மாட்டோங்க. நாங்கள் சலுகை வந்து நல்லாவே கொடுக்குறாங்க.
ம்.
விவசாயிகளுக்கு வந்து ஊக்குவிக்கணும்னு நினைக்கிறாங்க. அது என்னுடைய முறை வந்து இப்படி பண்ணாங்கன்னு சொன்னால் இன்னும் விவசாய இடத்துல வந்து நல்லா பிரபலம் அடையுங்க.
ம்.
ரசாயன உரம்ங்கிறது இப்போ நிறைய பக்கம் என்னையும் கூட நேற்றுக்கும் ஒருத்தர் கூப்பிட்டாங்க, பொள்ளாச்சிலேருந்து கூப்பிட்டாங்க ரசாயன ஆர்கானிக் உரம்னு சொல்லி. நான் சொல்லிட்டு ஒரே நாங்கள் சத்தியம் மதுரையிலேருந்து வாங்குறோம்மா, அக்ரோ கிளினிக்லேருந்து எனக்கு வந்துரு, நான் வேறு பக்கம் வாங்க மாட்டேன், அங்கேருந்து எனக்கு கரெக்டாக அந்தந்த டயத்துக்கு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, சேவை நல்லா இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லி.
ம். ரொம்ப சந்தோஷங்கய்யா.
வணக்கம், ரொம்ப நன்றிங்க. நீங்கள் வந்து என்னை பேட்டி எடுத்ததுக்கு ரைட், நன்றிங்க. வணக்கம்.
ரொம்ப நன்றிங்கய்யா.
வணக்கம். சரி.